Hi friends, welcome to THAAIMAI channel. இந்த வீடியோவில் குழந்தைங்களுக்கு இந்த கிளைமேட்டில் வரக்கூடிய சளி இருமல் பிரச்சனைகளை எப்படி எக்ஸ்டர்னலாக சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த ரெமடியை நீங்கள் பிறந்த குழந்தைங்கள்லேருந்து 5 வயதுக்கு உள்ளே இருக்க குழந்தைங்களா இருந்தாலும் சரி, அதுக்கு மேலே இருக்கவங்களா இருந்தாலும் சரி, இந்த ரெமடியை தாராளமாக ட்ரை பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நம்ம எடுத்திருக்க பொருள் ரெண்டே ரெண்டு தான். இது எல்லார் வீட்லேயுமே சுலபமாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓமம், வெள்ளை பூண்டு. இதை வச்சு தான் நம்ம ரெமெடி வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஸோ ஸ்டவ்வை வந்து லைட்டாக வந்து மீடியம் ஹீட் ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் எடுத்து வச்சுருக்க ஒரு கைப்பிடி ஓமம் எடுத்துக்கோங்க. இந்த ஓமத்தோட வெள்ளை பூண்டு சேர்த்துக்கோங்க. நார்மலாக கிடைக்கிற மலை பூண்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப பெரிய பெரிய சைஸில் இருக்க பூண்டில் காரம் வந்து கம்மியாக இருக்கும். அதனால் சேர்க்குற பூண்டு வந்து நல்ல காரத்தன்மையாக இருக்கணும்னா நீங்கள் மலை பூண்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சின்ன சைஸாக இருந்தால் அப்படியே பூண்டை சேர்த்துக்கோங்க. ரொம்ப பெரிய பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டையும் ஒரு பேனில் சேர்த்துட்டு மீடியம் ஹீட்டில் நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணுங்கள். கருக விடக்கூடாது. ரோஸ்ட் பண்ணும்போதே நமக்கு நல்லா ஸ்மெல் வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். இப்போ ரோஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு மஸ்லின் கிளாத் அப்படின்னு சொல்கிற கிளாத் எடுத்துக்கோங்க. நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். அதை கொட்டிட்டு ஒரு மூட்டை மாதிரி கட்டும்போது அது வந்து ஸ்மெல் பண்ணும்போது நல்லா வந்து வாசம் வரணும். ரொம்ப திக்கான கிளாத் எடுத்திங்கன்னா வாசம் வந்து குழந்தைங்களுக்கு போய் சேராது. அதனால் மஸ்லின் கிளாத்துன்னு சொல்கிற இந்த மாதிரி லைட்டாக டிரான்ஸ்பரண்ட் கிளாத் இருக்கும். இந்த மாதிரி கிளாத் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த கிளாத்தில் வந்து நீங்கள் இதை கொட்டிட்டு இதை நல்லா டைட்டாக வந்து ஃபோல்ட் பண்ணிடுங்க. எந்த பக்கமும் வந்து கீழே வந்து விழாமல் நல்லா வந்து ஃபோல்ட் பண்ணிடுங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணும்போது லீக்கேஜ் இருந்துச்சுன்னா அவங்க எடுத்து வாயில் வச்சுருவாங்க. அதனால் நல்லா வந்து எல்லா பக்கமும் சேர்த்து வச்சு நல்லா ஃபோல்ட் பண்ணிடுங்க. இதை குழந்தைங்களுக்கு நல்லா வெதுவெதுப்பான சூட்டில் இருக்கும்போது குழந்தைங்களோட நெஞ்சு பகுதி அண்ட் முதுகு பகுதி, அக்கிள் பகுதியிலலாம் நீங்கள் லைட்டாக மிதமான சூட்டில் வச்சு வச்சு நீங்கள் எடுக்கும்போது குழந்தைங்களுக்கு சளி வந்து இலகி மோஷன் வழியாகவும் வாய் வழியாகவும் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ரொம்ப சின்ன குழந்தைகளாக இருந்தாங்கன்னா அவங்களால ஹீட் வந்து தாங்க முடியாது. அவங்களோட ஸ்கின் வந்து இரிட்டேஷன் ஆகும். அதனால சின்ன குழந்தைங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா அவங்க தூங்குற இடத்துல பக்கத்தில் அவங்களுக்கு கொஞ்சம் பக்கத்தில் இந்த மூட்டையை கொண்டு வந்து வச்சுருங்க. இதை வந்து ஸ்மெல் பண்ணும்போதே அவங்களுக்கு வந்து மூக்கில் கடைப்பு இந்த மாதிரி பிரச்சனைகளாக இருக்கட்டும், சளி பிரச்சனைகளாக இருந்தாலும் அவங்களுக்கு சரியாயிரும். ஸோ சின்ன குழந்தைகளாக இருந்தால் நீங்கள் தாராளமாக இதை ட்ரை பண்ணலாம். குழந்தைங்களுக்கு தாய்ப்பாலை வந்து ரெகுலராக கொடுங்க. இது வந்து இன்டர்னலாக நம்ம செய்ய வேண்டிய ஒன்று. எக்ஸ்டர்னலாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். Thank you.